அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு மூணு குயிக்கான விஷயங்களை பார்த்துட்டு அதன் பிறகு நம்முடைய தலைப்புக்குள்ளே போயிடலாம். அதில் முதல் விஷயம் என்னென்னா, நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். யூஎஸில் வந்து அமெரிக்காவில் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வந்து அந்த அமெரிக்க அரசாங்கம் வந்து செய்திருக்கு. என்னென்னா வந்து அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அவங்களோட உளவுத்துறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான துறை அவங்களுக்கு வந்து எல்லா நாட்டுக்குமே. ஆனால் அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அமெரிக்காவை காலி பண்ணுறது எல்லா நாடுகளுமே தயாராக இருக்குது. அப்போ அவங்க உளவுத்துறை இயக்குனர் என்பது வந்து கிட்டத்தட்ட பிரசிடெண்ட் ஆஃப் அமெரிக்கா மாதிரி தான். அதற்கு வந்து ஒரு இந்து சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேர் வந்து துளசி கபார்ட். அதாவது வந்து சிஐஏ, அப்புறம் வந்து அமெரிக்காவில் என்னெல்லாம் பெரிய விஷயங்கள், எஃப்பிஐ, ஐஎன்ஆர், என்ஏஎஸ் உட்பட அமெரிக்கன் பதினெட்டு உளவு ஏஜென்சிகள் வந்து உளவு உளவு ஏஜென்சியோட செயல்பாடுகளை வந்து மேற்பார்வையிடும் பொறுப்பில் தான் வந்து இது நம்முடைய துளசி நியமிக்கப்பட்டிருக்காங்க கமாட். அவங்க வந்து அதோடைய பொறுப்போட பேர் வந்து தேசிய புலனாய்வு இயக்குனர், டிஎன் டின் சொல் டிஎன்ஏன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்மளாம் நினச்சிப்போம் துளசினோடனே அவங்க நம்ம கமலா ஹாரிஸ் மாதிரி இந்திய வம்சாவளின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இவங்க இந்தியா வம்சாவளி கிடையாது. அது என்னென்னா ட்ரம்ப் அரசில் வந்து தே இப்போ துளசி வந்திருக்காங்கன்னா இவங்க வந்து முதல்ல ஹிந்து அமெரிக்க அப்படின்னு இந்து அமெரிக்கர் ஒன்றா சொல்லிக்கலாம். ஆனால் அவர் இந்திய இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர் அல்ல. அவங்க வந்து துளசி அறிவிக்கும்போது ஃபியர்லெஸ் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பயமில்லாத ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார் அந்த ட்ரம்ப்பு. அந்தளவுக்கு புகழப்பட்ட ட்ரம்ப் புகழ்ந்திருக்காருன்னா பார்த்துங்க. அவங்க நாற்பத்தி மூணு வயசு ஆகுது. இருபத்தோரு வயசில் வந்து ஹவாயோடைய பிரதிநிதி சபையில் உறுப்பினராக இருந்தாங்க. அரசியல் பயணத்தை அப்போ துவங்கி அப்போ இளைய உறுப்பினராக இருந்தார் அந்த டைமில். அதுக்கப்புறம் பிரதிநிதிகள் சபை உறுப்பினரான ஒரு முதல் இந்து பெண் என்ற பெருமையை பெற்றாலும் அப்படியே படிப்படியாக அவங்க மேலே வந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க பகவத்கீதை மேலே தான் வந்து சத்தியம் பண்ணி பதவி பிரமாணம் எடுத்துட்டாங்கன்றதான் இங்கே கவனிக்கத்தக்க விஷயம். இப்போ வந்து துளசி வந்து துளசி நம்மளோட ஊர் பொண்ணு இல்லை, ஹிந்து பொண்ணு இல்லை, இது இந்திய பொண்ணு இல்லை அப்படின்னா எப்படி துளசின்னு பேர் வச்சிருக்க முடியும் போது, அவங்களுடைய அப்பா வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு மனிதர். அவர் அவருடைய பேர் வந்து அவர் வந்து ஹவாய் மாநில செனட்டராக இருந்தார், மைக் கபார்ட். அவங்க மனைவி பேர் வந்து கரோல் போர்ட்டர் கபார்ட். கரோல் போ போர்ட்டர் கபார்ட் வந்து அமெரிக்காவில் வந்து ஹரே கிருஷ்ணா இயக்கம் வந்து இஸ்கான் இயக்கம் வளர்ச்சி அடைந்த போது தன்னை இந்துவாக மதம் மாற்றிக்கிட்டவர். எப்படி நம்ம ஊரில் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து மதம் மாற்றம் பண்ணுறாங்களோ ஜாதி பேரை சொல்லி, அதுக்கு வந்து காரணங்கள் வந்து நிறைய காரணங்கள் உண்டு. நம்ம ஊரில் அங்கே வந்து அவங்க மதம் பிடிக்கல, அங்கே வந்து கிருஷ்ணனோட தத்துவம் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை பற்றி ப்ரீச்சிங் பண்ணும்போது லட்சக்கணக்கான பேர் மதமாக இருக்காங்க இந்துக்களாக அமெரிக்காவில். அந்த வகையில் அது போல் ம மனம் மதம் மாறினவர் தான் கரோல், நம்ம துளசியோட அம்மா. கரோல் வந்து மாறினோடனே அவருக்கு ஆக்சுவலாக ஐந்து குழந்தைகள். அந்த முதல் குழந்தையோட பேர் வந்து நாராயணன் நாராயண் ரெண்டாவது குழந்தையோட பேர் விருந்தாவன், மூன்றாவது குழந்தையோட பேர் பக்தி, நாலாவது குழந்தையோட பேர் துளசி, அஞ்சாவது குழந்தையோட பேர் ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் அஞ்சு பிள்ளைங்களுக்கும் இந்து பேர் தான் சூ சூட்டிருக்காங்க. இந்த நம்ம துளசியை வந்து டீனேஜ் முதல்ல இந்து சமயத்தை தான் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அப்ரஹாம் வில்லியம்ஸ் என்ற திரைப்பட இயக்குனரை அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர்கள் திருமணமும் இந்து முறைப்படி தான் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வந்து அவங்க வந்து அமெரிக்காவில் வந்து இராணுவத்தில் தேசிய காவலர் பிரிவில் வந்து சேர்ந்து பணியாற்றிருக்காங்க. அரசியலில் வளர்ந்த துளசி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனநாயக கட்சியிலேருந்து அவங்க குடியரசுக் கட்சிக்கு மாறுறாங்க. தற்போது நம்பிக்கை ட்ரம்ப்போட நம்பிக்கை பெற்று நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் போன்ற பொறுப்பை அவங்க வந்து அடைஞ்சிருக்காங்கன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. ஜனவரி இருபதாம் தேதி பொறுப்பேற்கும் புதிய அரசின் முக்கிய அங்கமாக செயலாற்ற இருக்கின்றார். இது அமெரிக்கா வாழ் அத்த இந்துக்கள் அத்தனை பேருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. நாமும் மகிழ்ச்சி அடைய வேண்டிய விஷயம். எனக்கும் இது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதாவது அமெரிக்கா என்பது வந்து முழுக்க ஏன்னா ஜாதி மதத்துக்கெல்லாம் நான் சொல்லலை, கிறிஸ்டியானிட்டின்ற ஒரு விஷயம் அந்த ஊரில் தலை தூக்கி மக்களால் தூக்கி வச்சு கொண்டாடும் போது, தலையில் தூக்கி வச்சு கொண்டாடப்படும் போது, ஆனால் அந்த ஊரில் ஒருத்தவங்க வந்து கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி அடைந்து தன்னுடைய பிள்ளைகளையும் வந்து கிருஷ்ணருடைய பேர்களை வச்சுருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுவும் அப்படிப்பட்ட பேர் வைக்கப்பட்ட ஒரு பெண் வந்து அமெரிக்காவுடைய அதாவது பிரசிடெண்ட்டை வந்து எல்லா விதத்துலையுமே சேஃப்கார்ட் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து துளசிக்கு இருக்குது. பிரசிடெண்ட் வந்து என்ன வேணால் பவர், எக்ஸ்ட்ரீம் பவர் இருக்குது, ஒரு ஆளை எடுக்கலாம் போடலாம். ஆனால் அந்த ஆளோட செயல்பாடை வைத்து தான் ட்ரம்ப் இருக்க முடியுமா இருக்க முடியாதுன்றது தான். நாளைக்கு யாராவது ட்ரம்ப்பை வந்து மர்டர் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்க, அசாசின் அசாசின் பண்ணணும்னு பிளான் பண்ணுறாங்கன்னா இவங்க உளவுத்துறை கோட்டை விட்டாங்கன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஸோ ட்ரம்ப்போட உயிர் பாதுகாப்பாகட்டும், அவங்க குடும்ப உயிர் பாதுகாப்பாகட்டும், குடும்ப குடும்ப உறுப்பினர்கள் ப்ளஸ் வந்து ஒட்டுமொத்த அமெரிக்காவுடைய பாதுகாப்பே வந்து இப்போ இவங்க கையில் தான் இருக்குது. ரொம்ப பெரிய விஷயம், நம்ம எல்லாருமே பெருமைப்படுவோம். இரண்டாவது வந்து இந்த நியோமேக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி வந்து நிறைய பேர் இப்போ என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஏதாவது நீங்கள் சொல்லக்கூடாதா, நீங்கள் ஏதாவது பண்ணக்கூடாது. நம்ம ஒன்றும் பண்ணுறதில்ல. இதில் நான் ஒரு பத்து பதினஞ்சு பேரை ச கடந்து வந்திருக்கேன், சந்திச்சிருக்கேன். அவங்க எல்லாருமே பெரும்பான்மையான மக்கள் பார்த்திங்கன்னா வந்து பேராசையில் தான் வந்து அந்த நியோமேக்ஸில் போய் விழுந்திருக்காங்க. நியோமேக்ஸ் நிறுவனர்கள் வந்து ரொம்ப தெளிவாக அவங்க பணத்தை வந்து ஒதுக்கிட்டு நடுத்தர மக்களும் அப்பர் மிடில் கிளாஸ் மக்களும் இந்த லோயர் இன்கம் குரூப் மக்களும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அரசு இது பெரிய அளவில் கவனத்தில் எடுத்துக்கிட்டு ஏதாவது பண்ணணும். பட் என்னென்னா நம்ம ஊரில் கோர்ட்டுன்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. லீகலாக நீங்கள் போனீங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், ஆப்போனண்ட்டுக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் கடந்து மக்கள் பணம் பெறுவதுன்றது ரொம்ப குதிரை கொம்பு தான். ஆனால் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் இருபதாயிரரூபா வட்டி கொடுக்குறேன்னு ஒரு ஒரு ஆள், அவங்க கிட்டத்தட்ட அறுபது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஏன்னா முதல் ஆறு மாதத்துக்கு பக்காவாக கொடுத்துட்டாங்க. அப்போ இதை விட சூப்பர், ஒரு லட்ச ரூபாய்க்கு ஏன் இருபதாயிரரூபா வட்டி கொடுப்பான்னா அவன் உடனே இவங்க ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் ஒரு லேண்டை விற்று இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதோடு அவன் ஓடி போயிட்டான். அப்போ வந்து இந்த ஸ்மால் கேரட்டு பிக் ஃபிஷ்ன்ற மாதிரி தான் அது. இது தயவுசெய்து வந்து இப்போ நம்ம உழைக்காமல் பணம் வராது. இந்த உழைக்கிற பணம் தான் நமக்கு ஒட்டுன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அதுதான் சாஸ்வதமானது. ஓகே, இப்போ நான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பௌர்ணமி, ரொம்ப விசேஷமான நாள். நான் have to proceed to Tiruchendur அப்படின்னும் போது நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இன்ஃபேக்ட் இன்றைக்கி வந்து மழை, நல்ல மழை திருச்செந்தூர் ஏரியாவில். போலீஸ் வந்து கடற்கரையில் தங்க வேணாம்னு வலியுறுத்திருக்காங்க. அதை நானும் ஆமோதிக்கிறேன். எதுக்குன்னா வந்து சங்கடம் தானே, முருகரை கும்பிட்டுட்டு நனைஞ்சிட்டு கடலில் படுக்கணும்னா படுக்கலாம். ஆனால் அது அது எதுக்கு உடலை வருத்தி அவ்வளோ சங்கடப்படுத்தி? அது வந்து ஒரு மென்மையான அனுபவமாக இருக்கணும். பௌர்ணமி பெருவிழா, பெ பௌர்ணமி திருவிழா என்பது வந்து அது உடலை வருத்தி ரொம்ப சங்கடப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கக்கூடாது என்பதில் இருவேறு கருத்துக்களும் கிடையாது. So I support police in this particular issue. அப்போ திருச்செந்தூர்னு சொல்லும்போது நமக்கு சில விஷயங்கள் நமக்கு தெரியணும். நம்ம திருச்செந்தூர்ன்றது நான் முருகருக்காக நான் சொல்கிறேன். நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, ஒரு இது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மறுபடியும் திரும்ப நான் சொல்கிறேன். ஒரு மனிதர் வந்து முடி வெட்ட போகிறாரு, தாடியும் தலைமுடியும் வெட்டணும்னு சொல்லிட்டு போன இடத்துல நாவிதர் பேசிட்டே இருக்கார். அவன் நல்ல நல்ல அருமையான நாலேஜ் உள்ள ஆள், எல்லா விஷயங்களையும் பேசுகிறான். அப்போ நல்லா வெட்டிட்டான். கடைசியில் வந்து க தாடி எடுக்கும்போது அவன் பேசிகிட்டு இருக்கும்போது கடவுளை பற்றி பேச்சு வருது. உடனே அவங்க நான் அந்த அந்த பார்பர், இந்த முடி வெட்டவர் என்ன சொல்லிடுறாருன்னா, கடவுள்லாம் சுத்தம் அம்பக்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொய், மக்களை ஏமாத்துறாங்க, இயேசு பொய், அல்லா பொய், ஆண்டாள் பொய், பெருமாள் பொய், சிவன் பொய்ன்னு ஏதோ அவனுக்கு என்னெல்லாம் கடவுள் பேர் தெரியுதோ எல்லாமே பொய் பொய்ன்னு சொல்கிறான். அப்போ இவர் கேட்குறாரு, கடவுள் பொய்னா ஏன் இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா? அதான் மக்கள் முட்டாள் கூட்டம். ஒரு ஆடு போய் கிணத்துல குதிச்சுன்னா பின்னாடி போகிற நூறு ஆடும் குதிக்கலையா, அது போல தான் என்னென்னு தெரியாமலே கடவுள் கடவுள்னு சுற்றிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பைத்தியக்கார ஜனங்கன்னு அவர் சொல்கிறார். அந்த நாவிதர் சொல்கிறார். இவர் வந்து எதுவும் வாதிட விரும்பலை. சரி, இவன்கிட்ட போய் வாதிட்டு நம்ம டைம் வேஸ்ட்டு, நம்ம கிளம்புவோன்னு சொல்லி வெளில வரார். வெளில வந்து அந்த கொஞ்சம் முக்குக்கு அவன் ஆக்சுவலாக வந்து அவர் ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைக்கிறார். என்னென்னா, நீ எப்படிப்பா கடவுள் இல்லைன்னு இவ்வளோ ஆணித்தரமாக சொல்ல முடியும்னு ஒரு கேள்வி வைக்கும்போது அப்போ அவன் சொல்கிறான், நீங்கள் வந்து நாலு தெரு போங்க, நம்ம மாட வீதிகள், ஒவ்வொரு தெருலையும் எவ்வளோ பேர் ஊனம், எவ்வளோ பேர் சோத்துக்கு இல்லாமல் இருக்கான், எவ்வளோ பேர் கஷ்டப்படுறான், எவ்வளோ பேர் பாதிப்பில் இருக்கான், எவ்வளோ எவ்வளோ குடு எத்தனை குடும்ப வீட்டில் வந்து அகால மரணங்கள் இருக்குது, எத்தனை பேர் வந்து துன்பத்திலே இருக்கான், எத்தனை பேர் சந்தோஷன்ற விஷயத்துக்கு வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கான்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அப்போ நான் சொன்ன கடவுள் இல்லைன்ற ஒரு விஷயம் புரியும். நீங்கள் வேணால் கிளம்பி போகும்போது பார்த்துட்டு போங்கன்னு ஒரு விஷயம் சொல்லுவான். சரிப்பா நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் வெளியில் வருவார். எதேச்சியாக பெரிய தலைமுடி, நீண்ட தாடி, அதாவது ஷேவ் பண்ணி சவரம் பண்ணி முடி வெட்டியே ஒரு ஒருவருக்கு வந்து பத்து வருஷம் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு மனிதரை பார்க்குறாரு. அப்போ உடனே அவனை கூப்பிட்டுட்டு, பாப்பா அவனுக்கு ஒரு ச காப்பி வாங்கி தரேன்னா அவன் கூட வரான். இவனை கூப்பிட்டுட்டு அந்த பார்பர் ஷாப்புக்கு வருவான். நண்பரே, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல கடவுள் இல்லைன்ட்டு, நீ சொன்னது உண்மைதான், நான் கரெக்டாக பிடிச்சிக்கிட்டேன். ஓகே, அதான் நான் சொன்னேன், நான் இப்போ தான் உனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சதுனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன் தலைவரா அப்படின்னு இவன் சொல்லுவான். சரி சரி அது இருக்கட்டும், இப்போ நான் இப்போ என்ன இவருக்கு என்ன பண்ணணும், வெட்டணுமா முடி வெட்டணுமா முடி வெட்டலையா அப்படின்னு, வெட்டணுமா இல்லை ஷேவ் பண்ணணுமான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இவரை பார்த்தப்ப தான் தெரிஞ்சது இந்த ஊரில் வந்து பார்பரே இல்லை நாவிதரே இல்லை இந்த உலகத்தில் அப்படின்னு தெரிஞ்சதுன்னு. அப்போ அவங்க என்ன லூஸ் மாதிரி பேசுகிற, நான் தான் பார்பர் தானே, உனக்கு இப்போ ஷேவ் பண்ணேன், சவரம் பண்ணேன், முடி வெட்டினேன், ஹேர் கட் அழகாக பண்ணியிருக்கேன், இப்போ நான் பார்பர் தானே, அப்போ என்ன எப்படி நீ இல்லைன்னு சொல்லலாம், நான் இந்த பூமியில் தானே இருக்கேன், நானும் ஒருத்தன் தானே, என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவாரா, அப்படியா சொல்கிற, அப்போ இவன் ஏன் வந்து தலைமுடியோட பெரிய தலைமுடியோடையும் பெரிய தாடியோடையும் சுற்றிட்டு இருக்கான், மண்டை முடி முடி பார் எப்படி இருக்கு பார், நம்ம ஒரு ஒரு சாமியார்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முடி வெட்டாமல் வச்சுருப்பாங்கல்ல, ஜடை விழுந்து அது போல் இருக்கு, பின்னல் விழுந்து அப்படின்னோடனே, அது என்ன நீ படித்த மாதிரி பேசுகிற தலைவரை, அவன் வந்து லூசு போய் அவன் வந்து பைத்தியக்காரன், முடி வெட்டுனா அவன் என் கடைக்கு வரணும், நான் ஏன் அவனை போய் பார்த்து முடி வெட்ட போகிறேன் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுவார். இதான் தலைவரை நானும் சொன்னேன்னு இவர் சொல்லுவார் அந்த தாவீதரை பார்த்து, அந்த நீ கடவுளை வந்து இல்லைன்னு சொல்கிறேன்னா இதே போல தான் நீ வந்து தாடி வச்சுட்டு முடியோட சுற்றுற மாதிரி தான். நீ அவரை வந்து போய் பார்த்தனா உனக்கு கடவுள் இருக்காரா இல்லையான்னு புரியும். நீ கடவுளை பார்க்க முற்படாமலே, கடவுளை பார்க்கணும் ஆசைப்படாமலே, கடவுளை பார்க்காமலே கடவுள் இல்லை என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ நீ கடவுளை பார்க்க போகணும். நான் வந்து சில விஷயங்களை தத்துவார்த்தமான சில விஷயங்கள் பெரிய ஞானிகள் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி கூட இருக்கலாம். நான் எங்கே மாறுபடுறேன்னா, அவர் சொல்லுவார், கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், நம்ம வந்து இங்கேருந்தே நம்ம கோயிலுக்கு போன மாதிரி நம்ம கற்பனையில் சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு. எனக்கு அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம், அந்த முருகரையோ பெருமாளையோ ஓரளவுக்கு உருவத்தை கொண்டு வந்து மனசுக்குள்ளே நிறுத்தி நெத்தியில் நிறுத்தி அது நீங்கள் அங்கே போகிற பக்தியை கொண்டு வர முடியும். ஆனால் அந்த வைப்ரேஷன் அந்த கோயிலுக்கு போனால் தான் வரும். அந்த வைப்ரேஷன் எல்லா இடத்துலையுமே வராது. இப்போ நீங்கள் உட்காந்து நான் கண்ணை மூடுறேன், நான் தியானம் பண்ணுறேன், நம்ம நமக்கு தெரிஞ்ச மத்தியானம் தான் இருந்தாலும் நான் எல்லோரும் சொல்கிற தியானம் படி அந்த சின்முத்திரையெல்லாம் போட்டுட்டு நான் உட்காந்துருக்கேன், நேஞ்சு நிமிர்ந்து உட்காந்துருக்கேன். ஒரு மணி ஆயிடுச்சு, நான் அசைவம் சாப்பிட்றேன், மீன் வறுக்கிறான்னா தியானம் கலைஞ்சிரும். நல்லா கருவாடு வறுத்தா நம்மளுடைய தியானம் கலைஞ்சிரும். சாம்பார் நல்லா சைவ சா சாம்பார் நல்லா மிளகு ரசம் வச்சா அது நம்மளுடைய தியானம் கலைஞ்சிரும். மறுபடியும் தியானம் இருக்கணும். இப்படியே தான் நம்ம லைஃப் போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் வந்து தவம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிரகிச்சு மிஸ் பண்ணி கிரகிச்சு மிஸ் பண்ணி நான் சாமி கும்பிட இருக்கிற இடத்துலனா முடியவே முடியாது. நம்ம வந்து லௌகிக வாழ்க்கையில் வாழக்கூடிய சாமானியர்கள், சாதாரண மனிதர்கள். நமக்கு கோவில் அவசியம். நீங்கள் வேதாத்திரி மகரிஷியாக இருந்தால் நீங்கள் கோயில் போக வேண்டாம். ஏன்னா அவர்லாம் ஒரு நிலையை கடந்தவர். அவருக்கும் பாம்பன் சுவாமிகளுக்கும் வேறுபாடு இல்லை, அவருக்கும் ரமணருக்கும் வேறுபாடு இல்லை. இன்னும் அவங்கெல்லாம் பேசல, இவர் பேசினார், அவ்வளோதான். ரமணர் பேசல, இவர் பேசினார். That's only difference. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்? கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு ஏன் போகணும்? கடவுளை பார்க்கணும் எங்கே போகணும்? கோயிலுக்கு தானே போகணும். ஸோ அதை விட நமக்கு ஆப்ஷன்ஸ் கிடையாது இல்லையா? ஸோ அந்த அந்த நான் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தை அந்த எழுதினபடியே நான் இப்போ சொல்கிறேன். கடவுளை அறியாமல் அவரை பற்றி தவறான எண்ணம் கொண்டு கடவுள் இல்லை என்பது தவறான கொள்கை என்றதை நீ புரிஞ்சுக்கோ. இனிப்பின் தன்மையை ஒருவன் சுவைத்தால் மட்டுமே ஒருவன் இனிப்பு தன்மையை அறிய முடியும். இனிப்பையே சுமக்க சுமைக்காத இனிப்பையே சுவைக்காதபடி சுவைக்காமல் இனிப்பே சுவைக்காமல் அது இனிப்பு இல்லை என வாதிடுவது போல தான் நாத்திகரின் கொள்கைன்னு அப்படின்னு அவர் சொல்லுவார். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம், ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கான விஷயம். நாம் என்ன இந்த கதையின் மூலமாக புரிஞ்சுக்கணும்னா, நாம் வந்து வீட்டிலேருந்து சில தியான மையங்கள்லாம் உண்டு. நீ வீட்டிலேருந்தே சாமி கும்பிடலான்ட்டு நம்மளால் முடியாது, நல்லா புரிஞ்சுங்க. நம்ம கட்டாயம் போகணும். அப்போது எல்லா கோயில்களுக்கும் எல்லா நாளுக்கும் போகலாம், எல்லா நாளும் நல்ல நாள் தான், அது எந்த மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அது ஜெனரிக்காக பேசுது. சில கோயில்களுக்கு சில நாள்கள் தான் போகணும், சில நாள்கள் தான் போய் ஆக வேண்டும். என்னோட நண்பர் தேவா பேலூர்லேருந்து கூட கேட்டிருந்தார், திருப்பதியும் திருச்செந்தூரும் ஒன்றுன்னா அதுக்கும் பௌர்ணமி போகலாம், இதுக்கும் பௌர்ணமி போகலாம்னா ரெண்டுத்துக்கும் பௌர்ணமி போகலாம், தவறே கிடையாது. ஆனால் இங்கே கடல் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது இதுதான். திருப்பதி போகக்கூடாதுன்னு சொல்லலை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த லக்னமா இந்த ராசியா நீங்கள் திருப்பதி போகக்கூடாது, இந்த லக்னமா இந்த ராசியா நீங்கள் முருகனை கும்பிடக்கூடாதுன்னு. இவங்க எல்லாருமே வந்து ஒரு கால் வந்து இந்த பூமி வந்து சுனாமி வந்து அழிய போகின்றது, இல்லை பூகம்பம் வந்து நம்மளெல்லாம் உள்ளே இருக்க போனால் முதல்ல போயிட்டு நம்மளாம் அவங்களுக்கு அப்புறம் ஒரு அறுபது வருஷம் கழிச்சு தான் போவோம். முதல்ல போகக்கூடிய ஆட்கள் இவ்வளோ மாதிரி வெட்டி பயல்கள் தான். கடவுளை என்னவோ வந்து இவன் படைச்சது மாதிரி இவன் சொல்கிறது தான் கடவுள் கேட்பான், அந்த மாதிரிலாம் சில ஆட்கள் உண்டு. ஸோ அதெல்லாம் நம்ம நிராகரிச்சிருவோம். நம்மை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி அப்படின்னு சொன்னால் என்ன, என்னுடைய ரிசர்ச்சில் அது திருச்செந்தூர் தான் அல்டிமேட். அதே போல் இப்போ உத்தர நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அது தாயார் ஸ்ரீரங்கண்ணா ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்துக்கு தான் நீங்கள் போகணும். ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் அது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தான், ரங்கமன்னார் நட்சத்திரம். சதய நட்சத்திரம்னா திருச்செங்கோடு, எந்த டவுட்டுமே வேணாம். அதே போல் விசாக நட்சத்திரம்னா பண்பொழி திருமலக்குமார சுவாமி. இப்போ நட்சத்திரம் இதுக்கு நீ ஜோதிட படி போறியா, நான் அப்படி சொல்லலை. நான் உங்களுக்கு இந்த லாங்குவேஜ் சொன்னால் புரியுன்றதுக்காக சொல்கிறேன். ஜோதிடத்தை ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் நாலு கிழமையாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது முருகர், கடலில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர், அதில் the ultimate அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா திருச்செந்தூர் தான். ஸோ நீங்களும் வந்து எனக்கு கடவுள் எதுவுமே பண்ணல, நான் கஷ்டத்தில் இருக்கேன், கால் உடஞ்சிச்சு, கை உடஞ்சிச்சு, ஏதாவது கடவுள் மேலே பழி போடக்கூடிய விஷயங்கள், குழந்தை பிறக்கலை, கல்யாணம் ஆகலை, பணம் இல்லை, எனக்கு வந்து எல்லோரும் ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இல்லாமல் நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து கடவுள் வந்து உங்களுக்கு உதவுன்னு நினைக்காம கடவுளை தேடி போங்க. நீங்கள் கேட்க வேணாம், அங்கே போய் நின்னாலே அவர் கொடுப்பார். ஏன்னா உன்னை படைச்சவன் அவன், உனக்கு எப்போ எதை கொடுக்கணும்னு தெரியாதான்னு. ஆனால் நீங்கள் போகணும். அதாவது ஒரு பிறந்த குழந்தை பிறந்தாச்சு, அது படுத்தே கிடந்தனா அம்மா பால் கொடுப்பாளா? குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவாங்க. அந்த பிறந்த குழ குழந்தை கூட தனக்கான உணவு தேவையை அழுகை எனும் புரட்சி செய்து தான் வந்து பூர்த்தி செய்கின்றது. அப்போது த அழுதுனா தாய்க்கு தெரியும். இப்போ நான் அழுத சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுன்னா அப்போ எங்கள் அம்மாவுக்கு எனக்கு பால் கொடுத்துருப்பாங்க, மடியில் போட்டு பால் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாருக்குமே இப்படி தான். அதே போல் இப்போ எங்கள் அம்மா படைச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக எவ்ரி ஒன் ஹவர் பால் கொடுக்க மாட்டாங்க. குழந்தைக்கு எப்போ பசி அப்போ தான் கொடுக்கணும். அப்போது அம்மாவுக்கு பத்து பிள்ளை இருந்தாலும் இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த பூமியில் லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் இருந்தாலும் எல்லாருக்கும் கடவுள் ஒன்று தான். அது நம்ம வெவ்வேறு பேர் வச்சுருக்கிறோம். அல்லான்னு சொல்கிறோம், ஆண்டான்னு சொல்கிறோம், இயேசுன்னு சொல்கிறோம். அதெல்லாம் நீங்கள் உங்கள் அதெல்லாம் நான் அதுக்குள்ளே வரல, நான் அது உங்கள் இஷ்டம். But at the same time நீங்கள் என்ன கவனிக்க வேண்டிய முத்தாய்ப்பான விஷயம் என்னென்னா, நாம் எப்படி குழந்தையாக இருந்தபோது அழுகை எனும் புரட்சி செய்து அம்மாவிடம் பாலை எடுத்துக்கிட்டோமோ அதே போல் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட போய் சண்டை போடுங்க. அமைதியாக நிறைய போரில் பேச்சுவார்த்தை சொல்லி போரை வந்து அவாய்ட் பண்ணலாம், போரில் ஜெயிக்கலாம். சண்டை போட்டு போரில் ஜெயிக்கலாம். கத்தி சண்டை போட்டு பீரங்கிகள் வச்சு நிறைய மெத்தடாலஜி இருக்குது. அதே போல் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த கடவுள்கிட்ட நான் இது நடக்கலாம் வரமாட்டேன் அப்படின்லாம் சொல்லாமல் எனக்கு நடத்தி ஆகணும், நடக்கிற வரைக்கும் நான் வருவேன், நடத்ததுக்கப்புறம் கூடுதலாக ரெண்டு முறை வருவேன், சண்டை போடலாம்.
அழலாம், உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்குது. உன் கடவுளை இப்படி தான் வழிபடணும்னு சொல்கிறதுக்கு இந்த உலகத்தில் ஒரு நாய்க்கும் வந்து உரிமை கிடையாது. ஒருத்தனுக்கும் வந்து அது அதுக்கான ஆள் இது வரைக்கும் பிறக்கலை. நீ எப்படி வேணால் வணங்கிக்கோ, ஆனால் நீங்கள் அது கோயிலுக்கு போக வேண்டியது கட்டாயம். அங்கே போய் உண்டியில் போடுறியா, அர்ச்சகர் தட்டில் என்ன போடுறலாம் மேட்டர், அதனால் உனக்கு இப்போ புண்ணியங்கள் வரலாம்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த பரிகாரம் பண்ணால் அது நடக்கும்னு சொல்ல மாட்டேன். ஆனால் போக வேண்டிய நேரத்தில் போக வேண்டிய இடத்துக்கு நம்ம நிச்சயமாக போகணும். அப்போ தான் நம்ம தொட வேண்டிய தூரத்தை எளிதாக குறை குறைவான நேரத்தில் குறைவான க்ஷணத்தில் நம்ம தொட முடியும். நம்ம மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இதை விட வேறு என்ன இருக்க முடியும்? ஸோ நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யுன்றது ஜென்ரலான விஷயத்தை பேசாமல் பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு நடக்கணும்னா கடவுளை போய் பார்க்கணும். கடவுள் எங்கே இருக்கார் அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் இருக்கிறான்னு நம்ம சொன்னால் கூட, காட் is everywhere நம்ம சொன்னால் கூட, அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த க்ஷணத்துக்கு அங்கே இருப்பது வந்து விசேஷமான பலன்களை தரும். ஸோ அந்த வகையில் இந்த நல்ல நாளில் இந்த அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை முருகன்னா மயில் மயில் அகவுது. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கின்றேன். தேனிலிருந்து ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.